தொடர்வது சூப்பர் 30. இன்றைய நாளின் முக்கியமான 30 செய்திகளின் விறுவிறுப்பான அணிவகுப்பு. அந்த வகையில் முதலாவதாக, சென்னையில் வாகனங்களில் ஸ்டிக்கர் ஒட்டப்படுவது தொடர்பாக போலீசார் முக்கிய முடிவை எடுத்துள்ளனர்.
வாகனங்களில் ஸ்டிக்கர் ஒட்டுவது தொடர்பாக காவல் என ஒட்டப்பட்டுள்ள வாகனங்களை மட்டும் வியாழக்கிழமை சோதனை செய்யவிருப்பதாக சென்னை மாநகர காவல்துறை தெரிவித்துள்ளது. மோட்டார் வாகன சட்டப்பிரிவுகள் 177 மற்றும் 198 படி வாகனங்களில் ஒட்டப்பட்டுள்ள பல்வேறு ஸ்டிக்கர்களை அகற்ற வேண்டும் என சென்னை மாநகர போக்குவரத்து காவல்துறை உத்தரவிட்டிருந்தது. வியாழக்கிழமை முதல் வாகனங்கள் ஆய்வு செய்யப்பட்டு ஸ்டிக்கர்கள் அகற்றப்படும் எனவும் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் முதற்கட்டமாக காவல், போலீஸ் என ஸ்டிக்கர் ஒட்டியுள்ள வாகனங்களை மட்டும் ஆய்வு செய்ய உயரதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர்.
வழக்கறிஞர்கள் வாகனங்களுக்கு பார் கவுன்சில் தரப்பில் வழங்கப்படும் ஸ்டிக்கர் பயன்படுத்துவதை தடுக்கக்கூடாது என தமிழ்நாடு மற்றும் புதுவை பார் கவுன்சில் சென்னை மாநகர காவல் ஆணையரிடம் வலியுறுத்தியுள்ளது. சொந்த வாகனங்களில் ஊடகம், காவல்துறை, நீதித்துறை, வழக்கறிஞர் என ஸ்டிக்கர் ஒட்டினால் மோட்டார் வாகன சட்டத்தின் 198வது பிரிவின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என சென்னை போக்குவரத்து காவல்துறை தெரிவித்திருந்தது. இந்த அறிவிப்பில் வழக்கறிஞர்கள் பற்றிய குறிப்பை திரும்பப் பெற வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கம் ஏற்கனவே கேட்டுக் கொண்டிருந்தது. இந்த நிலையில் தமிழ்நாடு புதுவை பார் கவுன்சில் தலைவர் PS Amalraj Chennai மாநகர காவல் ஆணையருக்கு கடிதம் எழுதியுள்ளார். அக்கடிதத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் போலி வழக்கறிஞர்களை தடுக்க வழக்கறிஞர்களுக்கு பார் கவுன்சில் சார்பில் ஸ்டிக்கர் வழங்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். வாகனத்தின் பதிவு, காப்பீடு, வழக்கறிஞர் பதிவு ஆகிய ஆவணங்களின் அடிப்படையாக கொண்டு ஆய்வு செய்த பின்னரே ஸ்டிக்கர் வழங்கப்படுவதாகவும் அதில் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் காவல்துறை வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் குறிப்பிட்டுள்ள மோட்டார் வாகன சட்டப்பிரிவுகள் 177 மற்றும் 198 நம்பர் பிளேட் குறைபாடு தொடர்பானது மட்டுமே என்றும் அந்த விதிகளை பயன்படுத்தி வழக்கறிஞர்கள் ஸ்டிக்கர் ஒட்டுவதை தடுக்க முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். மதுரை காமராஜர் பல்கலைக்கழக துணைவேந்தர் குமார் ராஜினாமா செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டின் பழமையான பல்கலைக்கழகங்களில் ஒன்றான மதுரை காமராஜர் பல்கலைக்கழக துணைவேந்தராக அண்ணா பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிய பேராசிரியர் ஜெயக்குமார் கடந்த 2022ஆம் ஆண்டு நியமிக்கப்பட்டார். பல்கலைக்கழகம் நிதி நெருக்கடியை சந்தித்து வரும் நிலையில் குமாருக்கு உடல்நலக்குறைவும் ஏற்பட்டுள்ளது. தனது பதவிக்காலம் முடிவடைவதற்கு 11 மாதங்கள் உள்ள நிலையில் குமார் துணைவேந்தர் பதவியை ராஜினாமா செய்ய முடிவு செய்துள்ளதாகவும் ராஜினாமா கடிதத்தை பல்கலைக்கழக வேந்தரும் ஆளுநருமான RN ரவியிடம் அளித்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. குமார் மாற்றுப் பணிக்கு செல்ல இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணியுடன் திமுகவைச் சேர்ந்த குமாரபாளையம் நகர்மன்ற தலைவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காட்சிதான் இது. மக்களவைத் தேர்தலில் ஈரோடு தொகுதியில் அதிமுக, திமுக ஆகிய கட்சிகள் நேரடியாக களம் கண்டன. இந்நிலையில் திமுக குறித்து அதிமுகவினர் அவதூறு துண்டு பிரசுரங்கள் விநியோகித்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக திமுகவைச் சேர்ந்த குமாரபாளையம் நகர்மன்ற தலைவர் விஜய்கண்ணன் முன்னாள் அமைச்சர் தங்கமணியிடம் வாக்குவாதம் செய்துள்ளார். அதிமுகவின் தேர்தல் பணிமனைக்குள் புகுந்து தங்கமணியிடம் விஜய்கண்ணன் பேசிய வீடியோ காட்சி தற்போது வெளியாகி பேசுபொருளாகியுள்ளது. அதில் அதிமுக 2000 ரூபாய் கொடுத்ததாகவும் அது குறித்து திமுகவினர் கேட்காத நிலையில் திமுகவினர் அளித்த 1000 குறித்து அவதூறு செய்வது ஏன் என்று அவர் பேசியுள்ளது அரசியல் அரங்கில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை வீழ்ச்சி கண்டது.
சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரே நாளில் சவரனுக்கு 920 ரூபாய் குறைந்துள்ளது. கடந்த மார்ச் முதல் வாரத்திலிருந்து தங்கத்தின் விலை தொடர்ந்து ஏறுமுகத்தில் இருந்து வந்தது. இந்நிலையில் சர்வதேச அளவில் தங்கத்தின் விலை குறைந்ததை அடுத்து ஒரே நாளில் சவரனுக்கு 920 ரூபாய் குறைந்திருக்கிறது. நேற்றைய விலையை விட ஒரு கிராம் தங்கம் 115 ரூபாய் குறைந்து 6,635 ரூபாயாக உள்ளது. கடந்த மாதம் 9ஆம் தேதிக்கு பிறகு தங்கத்தின் விலை முதன்முறையாக 6,635 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரன் தங்கம் 920 ரூபாய் குறைந்து 53,080 ரூபாயாக உள்ளது. இதேபோல வெள்ளி விலையும் கிராமுக்கு 50 பைசா குறைந்து 86 ரூபாய் 50 காசுகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. கட்டி வெள்ளி விலை கிலோவுக்கு 500 ரூபாய் குறைந்து 86,500 ரூபாயாக விற்கப்படுகிறது. அமெரிக்க மத்திய வங்கியான பெடரல் ரிசர்வ் வங்கி கடன்கள் மீதான வட்டி விகிதத்தை குறைப்பதற்கான வாய்ப்பு மங்கியதால் தங்கத்தின் மீதான முதலீடு குறைந்திருக்கிறது. அமெரிக்க டாலர் மதிப்பு மீண்டும் வலுப்பெறத் தொடங்கியிருப்பதாலும் மத்திய கிழக்கு நாடுகளில் நிலவிய போர் பதற்றம் தணிந்து வருவதாலும் தங்கத்தின் விலை குறைந்து வருவதாக கூறப்படுகிறது.
தமிழ்நாட்டில் இதுவரை இல்லாத வகையில் ஒரே நாளில் மின் தேவை 20,701 மெகாவாட்டாக அதிகரித்துள்ளது. வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் ஒவ்வொரு நாளும் மின் தேவையும் அதிகரித்து வருகிறது. வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க மக்கள் ஏசியை பயன்படுத்துவது அதிகரித்துள்ளது. இதனால் மின் நுகர்வு நாளுக்கு நாள் உயர்ந்து வருகிறது. நடப்பாண்டில் கடந்த மாதம் 26ஆம் தேதி 20,583 மெகாவாட் மின்சாரம் தேவையாக இருந்ததே உச்சபட்சமாக இருந்தது. அது கடந்த 30ஆம் தேதி மேலும் அதிகரித்து 20,701 மெகாவாட்டாக உயர்ந்தது. இதில் சென்னை மாநகர அதிகபட்ச மின் தேவை செவ்வாய்க்கிழமை இரவு 4,383 மெகாவாட்டாக அதிகரித்தது. அதிகபட்ச தேவை இருந்த காலத்தில் தமிழ்நாடு முழுவதும் 454.32 மில்லியன் யூனிட் மின்சாரமும் சென்னையில் மட்டும் 93 மில்லியன் யூனிட் மின்சாரமும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அக்னி நட்சத்திரம் எனப்படும் கத்தரி வெயில் காலம் தொடங்குவதற்கு முன்பாகவே தமிழ்நாட்டில் மின்சார தேவை நாளுக்கு நாள் புதிய உச்சம் தொட்டு வருகிறது.
கொடைக்கானலில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்ததால் சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்ட காட்சிகள்தான் இவை. கோடை சீசன் மற்றும் மே தின விடுமுறை தினத்தையொட்டி சுற்றுலா தலங்களான மோயர் சதுக்கம், குணா குகை, பசுமை பள்ளத்தாக்கு, தூண்பாறை, பைன்மரக் காடுகள் உள்ளிட்ட இடங்களை காண ஏராளமான மக்கள் கொடைக்கானலுக்கு படையெடுத்தனர். இயற்கை அழகை உற்சாகமாக கண்டு ரசித்து புகைப்படமும் எடுத்ததுடன் குதிரை சவாரி, படகு சவாரி செய்து மகிழ்ந்தனர்.
பிரெயின் பார்க், அதுக்கப்புறம் எல்லாமே நல்லா இருக்கு. லொக்கேஷன் வந்து நல்லா இருக்கு. மிஸ்ட் போகிறது, குணா குகை எல்லாமே சூப்பராக இருக்குது. கிளைமேட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஃப்ளவர்ஸ்லாம் அழகாக இருக்குது. நாங்கள் ஒர்க்கிங் பீப்புள் தான். ஸோ இங்கே ஃப்ளவர்ஸ் பார்க்குறது வந்து கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது.
ஒரே நேரத்தில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்ததால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் வரிசை கட்டி நின்ற நிலையில் அதன் பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக வாகனங்கள் ஊர்ந்தபடி சென்றன.
காவிரி நீர் விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் முறையிட்டு சட்ட போராட்டம் நடத்தப்படும் என்று அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். காவிரி ஒழுங்காற்றுக் குழுவின் 95வது கூட்டம் டெல்லியில் நேற்று நடைபெற்றது. இதில் கர்நாடகாவில் குடிநீர் பஞ்சம் ஏற்படும் அபாயம் இருப்பதால் தமிழ்நாட்டிற்கு காவிரியில் தண்ணீர் திறக்க முடியாது என்று அம்மாநில அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், மத்திய அரசை கர்நாடக அரசு மதிக்காமல் இருப்பதால் உச்சநீதிமன்றத்தை நாடுவோம் என்று தெரிவித்தார்.
என்னைக்காவது கர்நாடக அரசு நாங்கள் தண்ணீர் திறந்து விடுவோம் சொல்லியிருக்காங்களா? இல்லை. அதிகமான தண்ணி இருக்கிற பொழுதும் அதே பாட்டு தான், குறைவாக தண்ணி இருக்கும்போது அதே பாட்டு தான். காவேரியினுடைய வாட்டர் மேனேஜ்மெண்ட் போர்டு திறந்து விடு என்று சொன்ன பிறகும் திறக்க மாட்டேன் என்று சொல்கிறார்கள். ஆகையினாலே மத்திய அரசை மதிக்காமல் இருப்பது கர்நாடக அரசு. இது கேள்வி கேட்க வேண்டியது உச்ச நீதிமன்றம். அதை நாடுவோம்.
கடந்த 2023, 2024 ஆண்டில் கர்நாடக அரசு காவிரியில் வழங்க வேண்டிய 182 TMC நீரில் 101 TMC திறக்காமல் நிலுவையில் வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அயோத்தி ராமர் கோயிலில் ஆரத்தி எடுத்தும் கீழே விழுந்து வணங்கியும் வழிபட்டார்.
குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு முதல் முறையாக அயோத்தி ராமர் கோயிலுக்கு சென்று வழிபட்டார். அயோத்தி சென்ற குடியரசுத் தலைவர் சரயு நதியில் பூஜைகள் செய்த பின்னர் அயோத்தி ராமர் கோயிலுக்கு சென்றார். கோயில் கருவறைக்குள் சென்று பாலராமரை வழிபட்ட திரௌபதி முர்மு ஆரத்தி காண்பித்தும் கீழே விழுந்தும் வணங்கினார்.
सरकार की जय, श्री दशरथ नंदन भगवान नंदन भगवान की जय, श्री सुमित्रा नंदन भगवान की जय, श्री चारों भाइयों की जय, श्री सरजू महारानी
கோயிலின் மாதிரி சிற்பமும் ராமர் படமும் குடியரசுத் தலைவருக்கு நினைவு பரிசாக வழங்கப்பட்டன. போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள திரைப்பட தயாரிப்பாளர் ஜாஃபர் சாதிக்கின் காவல் மே 6ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. சுமார் 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை கடத்திய வழக்கில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த திரைப்பட தயாரிப்பாளர் ஜாஃபர் சாதிக்கை டெல்லி காவல்துறையினர் கடந்த மார்ச் 9ஆம் தேதி கைது செய்தனர். அவரின் நீதிமன்ற காவல் புதன்கிழமையுடன் நிறைவடைந்த நிலையில் டெல்லி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது ஜாஃபர் சாதிக்கின் காவலை மே 6ஆம் தேதி வரை நீட்டித்து நீதிபதி உத்தரவிட்டார். இதனிடையே ஜாஃபர் சாதிக்கிடம் சிறையில் சென்று விசாரணை நடத்துவதற்கு அமலாக்கத்துறைக்கு பாட்டியாலா நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. மே 8, 9, 10 ஆகிய நாட்களில் திகார் சிறைக்கு சென்று ஜாஃபர் சாதிக் உள்ளிட்ட மூவரிடமும் வாக்குமூலம் பதிவு செய்ய நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது.
ஏன் இதை நான் தேவையில்லாம பிரிச்சு பார்க்கணும்? இது எங்க வருது? அடிப்படை உண்மையை விட்டுவிட்டு நான் பெரியவனா நீ பெரியவனான்ற தனிப்பட்ட மோதல் வரும்போது தானே இந்த தேவையற்ற விவாதங்கள் வருது.
இசையா மொழியா என்ற விவாதம் எழுந்ததற்கு யார் பெரியவர் என்ற எண்ணமே காரணம் என கூறியுள்ளார் இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன். கவிஞர் வைரமுத்துவின் பேச்சு, அதற்கு இளையராஜாவின் சகோதரர் கங்கை அமரனின் பதில் என வார்த்தைப்போர் ஏற்பட்ட நிலையில் நியூஸ் 18 தமிழ்நாட்டுக்கு பிரத்யேக பேட்டியளித்த ஜேம்ஸ் வசந்தன் இசையையும் மொழியையும் ஏன் பிரித்து பார்க்க வேண்டும் என கேள்வி எழுப்பினார்.
திரைப்பட இசைன்றது இசையா மொழியான்னு கேட்டீங்கன்னா ஒருத்தர் கூட தவறாம எல்லாரும் இசையும் மொழியும் ரெண்டும் சேர்ந்தாதானே பாட்டு, இதுல என்ன சந்தேகம்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
இசையை மக்களிடம் சேர்க்க மொழிதான் ஆதாரம் எனவும் ஜேம்ஸ் வசந்தன் குறிப்பிட்டார்.
இசையை உணர முடியும், ஆனா சொல்ல முடியாது. மொழியை உணர முடியும், சொல்லவும் முடியும். அப்போ ஒரு பாடலுக்கு முகவரி எதுன்னா மொழி தானே, முதல் வரி தானே. இந்த மொழி இல்லைன்னா அந்த இசை அவங்களுக்கு எப்படி போய் சேர்ந்திருக்கும்? அந்த இசையை பிரம்மாண்டம்னு எல்லாரும் பாராட்டுறோம், உணர்றோம்ல. அதை தாண்டி போய் யார்ட்டையா சொல்ல முடியுமா? அது எப்படி இருக்கும்னு தெரியுமான்னு தான் சொல்ல முடியும், என்னன்னு சொல்ல முடியாது.
இருவருக்கிடையேயான பிரச்சினையை அவர்களே தீர்த்துக் கொள்ளட்டும் எனவும் நாம் பாடலை ரசித்து மகிழ்வோம் எனவும் ஜேம்ஸ் வசந்தன் கூறினார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே கோவில் பூசாரியிடம் துடைப்பம் மற்றும் முரத்தால் அடிவாங்கும் வினோத திருவிழா நடைபெற்றது. டி கொத்தப்பள்ளி கிராமத்தில் 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த தர்மராஜசாமி கோவில் அமைந்துள்ளது. 27 கிராமங்கள் சேர்ந்து நடத்தும் இந்த கோவிலின் தேர் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. அப்போது உற்சவர் மூர்த்தி அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் எழுந்தருளியதும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சாமி தரிசனம் செய்தனர். இதையடுத்து கோயில் பூசாரியிடம் துடைப்பம் மற்றும் முரத்தால் அடிவாங்கி பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தி அருள்வாக்கு பெற்றனர்.
பூசாரியிடம் இதுபோன்று அடி வாங்கினால் நினைத்த காரியம் கைகூடும் என்று பக்தர்கள் தெரிவித்தனர்.
இரண்டாம் உலகப் போரின் போது சயாம் ஃபர்மா ரயில் பாதை கட்டுமான பணியில் உயிர் நீத்த ஆயிரக்கணக்கான தமிழர்களின் தியாகத்தை போற்றும் வகையில் அங்கு நடுக்கல் அமைக்க தமிழ்நாடு அரசு 10 லட்சம் ரூபாய் நிதி அளிக்கப்பட்டதாக முதலமைச்சர் ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். தாய்லாந்து நாட்டின் காஞ்சனாபுரி என்ற பகுதியில் அந்நாட்டு தமிழ்ச்சங்கம் மற்றும் மலேசிய தமிழர்களின் ஏற்பாட்டில் உயிர்நீத்த தமிழர்களுக்கு நடுக்கல் திறப்பு விழா நடைபெற்றது. தொழிலாளர் தினமான நேற்று நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசின் சார்பில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் மற்றும் அப்துல்லா MP மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நல வாரிய ஆணையர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு நடுக்கல்லை திறந்து வைத்தனர்.
ஒரு நெகிழ்ச்சியான தருணமாக உணர்கின்றோம். ஏன்னா வரலாற்று ரீதியாக இந்த செய்திகளை கேள்விப்பட்ட எங்களுக்கு அதே இடத்திலிருந்து இந்த நிகழ்விலே பங்கேற்பது ஒரு நெகிழ்ச்சியான தருணமாக உணர்கின்றோம்.
இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், காட்சி கால்கோள் நீர்ப்படை நடுக்கல் சீர்த்தகு மரபில் பெரும்படை வாழ்த்தல் என்பது தொல்காப்பிய நூற்பா என குறிப்பிட்டு நீத்தாரை நடுக்கல் வைத்து நினைவேந்துவது தமிழரான நமது மரபு எனவும் தெரிவித்துள்ளார். இந்நிகழ்ச்சியில் மலேசியா மற்றும் தாய்லாந்து வாழ் தமிழர்கள் மற்றும் அந்நாட்டு அதிகாரிகள் பங்கேற்றனர். நிலவில் நீர் இருப்பு பற்றிய முக்கிய அறிவிப்பை இஸ்ரோ வெளியிட்டுள்ளது.
நிலவின் துருவப் பகுதிகளில் தரைக்கடியில் தண்ணீர் இருப்பதற்கு அதிக வாய்ப்புள்ளதாக இஸ்ரோ ஆய்வில் தெரியவந்துள்ளது. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ கடந்த ஆண்டு நிலவின் தென் துருவப் பகுதிக்கு சந்திரயான் விண்கலத்தை அனுப்பியது. அங்கு விக்ரம் லேண்டர் மற்றும் பிரக்யான் ரோவர் ஆகியவற்றை தரையிறக்கி ஆய்வு செய்து பல்வேறு தகவல்களை திரட்டியது. இந்த தரவுகளை IIT Kanpur மற்றும் யூனிவர்சிட்டி ஆஃப் சதர்ன் கலிபோர்னியா ஆகியவற்றுடன் இணைந்து அகமதாபாத்தில் உள்ள இஸ்ரோவின் ஸ்பேஸ் அப்ளிகேஷன் சென்டர் ஆய்வாளர்கள் ஆராய்ச்சி செய்தனர். இதன் மூலம் நிலவின் துருவப் பகுதிகளில் தண்ணீர் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதையும் அவை 5 முதல் 8 மீட்டர் ஆழத்தில் பனிக்கட்டிகளாக உறைந்த நிலையில் இருக்கலாம் எனவும் இஸ்ரோ ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் சந்திரயான் 4 திட்டத்தில் நிலவின் துருவப்பகுதியில் தரையில் துளையிட்டு ஆய்வு செய்ய இஸ்ரோ திட்டமிட்டுள்ளதால் இது குறித்து உறுதியான தகவல் அப்பொழுது தெரியவரும் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர்.
காங்கிரசின் கனவு எரிந்து சாம்பலாகிவிட்டது என்று பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். குஜராத் மாநிலம் சபர்கந்தா அருகே நடந்த தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, பயங்கரவாதிகள் இந்தியாவை தாக்கிய போது பலவீனமான அரசு ஆவணங்களை அனுப்பியதாகவும், ஆனால் புதிய இந்தியா பயங்கரவாதிகளுக்கு பதிலடி கொடுத்ததாகவும் கூறினார். வாக்கு வங்கி அரசியலால் முஸ்லிம் சகோதரிகள் அதிகம் பாதிக்கப்பட்டதாக கூறிய பிரதமர் நரேந்திர மோடி, முத்தலாக் ஒழிப்பு முஸ்லிம் பெண்கள் மட்டுமன்றி அவர்களின் குடும்பங்களுக்கும் பாதுகாப்பு அளித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். தேர்தலில் வெற்றி பெறுவதையோ வாக்கு வங்கியை பற்றியோ தாம் கவலைப்படவில்லை என்றும், முஸ்லிம் பெண்கள் வாழ்க்கையை எளிதாக்க விரும்பியே முத்தலாக்கை தடை செய்ததாகவும் கூறினார். ஆனால் இவற்றையெல்லாம் செய்யும்போது காங்கிரஸ் கட்சியினருக்கு காய்ச்சல் வந்துவிட்டதாக பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டார்.
பள்ளிக்கூடத்தில் மழைநீர் புகுந்து விட்டதோ என எண்ண வேண்டாம், கோடை வெயிலுக்கு தான் இப்படி ஒரு குழு குழு ஏற்பாடு. உத்தரப்பிரதேச மாநிலம் கனோஜ் பகுதியில் கோடை வெயில் கொளுத்துவதால் மக்சௌனாப்பூர் அரசு பள்ளி மாணவர்கள் பலர் வருவதில்லை என கூறப்படுகிறது. வெப்ப அலைக்கு பயந்து மாணவர்கள் வீட்டிற்குள்ளேயே முடங்குவதை தடுக்க பள்ளியின் ஒரு அறையில் நீர் நிரப்பி அதை நீச்சல் குளமாகவே மாற்றிவிட்டனர் ஆசிரியர்கள். பள்ளி வகுப்பறையே நீச்சல் குளமாக மாற்றப்பட்டதால் ஆர்வமுடன் பள்ளி வருவதாகவும் பாடம் முடிந்தது மாணவர்கள் வெயிலுக்கு இதமாக குளித்து மகிழ்வதாகவும் ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் சந்தவாசல் பகுதியில் கொடுத்த கடனை திருப்பிக் கேட்டதால் வீடு புகுந்து தாக்குதல் நடத்திய சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. ஆரணி சாலை பகுதியில் வசிக்கும் முருகன் சசிகலா தம்பதி அதே பகுதியைச் சேர்ந்த காயத்ரி என்பவருக்கு கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்பு 30,000 ரூபாய் கடன் கொடுத்துள்ளார். அந்த தொகையை திருப்பித் தராததால் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் சசிகலா சந்தவாசல் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அப்போது 10,000 பணம் தருவதாக ஒப்புக்கொண்ட காயத்ரி அதையும் தராமல் அலைக்கழித்துள்ளார். இந்நிலையில் சசிகலா கடந்த 29ஆம் தேதி மீண்டும் பணம் கேட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த காயத்ரியின் குடும்பத்தினர் வீட்டிற்கு வந்து முருகனை தாக்கியதுடன் சிசிடிவி கேமராக்களை உடைத்துவிட்டு 10 சவரன் நகைகளை பறித்துச் சென்றதாக கூறப்படுகிறது.
தலையிலெல்லாம் அடித்து ஒரு கண் பார்வையே தெரியாத அளவுக்கு நேரம் இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்கோம், அடுக்குமாரி ஹாஸ்பிட்டலில். அது நரம்பே கட் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், என் கழுத்தில் இந்த செயினெல்லாம் அறுத்து எடுத்துன்னு போயிட்டாங்க. எனக்கு இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. என் வீட்டுக்காரரை நான் பார்ப்பேனா, என் நகை போச்சை நான் பார்ப்பேனா, என் பிள்ளைங்களை பார்ப்பேனா?
தாக்குதலில் காயமடைந்த முருகன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக வேலூர் சரக டிஐஜி அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
70,000 கிலோ போதைப் பொருட்கள் மாயமான வழக்கில் 4 வாரத்தில் மத்திய உள்துறை அமைச்சகம் பதிலளிக்க டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 2018 முதல் 2020ஆம் ஆண்டு வரை போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் பிடிபட்ட 70,772 கிலோ ஹெராயின் போதைப் பொருட்கள் காணாமல் போனதாக புகார் எழுந்தது. போதைப் பொருட்கள் தடுப்பு அமைப்பு மற்றும் உள்துறை அமைச்சகம் அளிக்கும் தகவல்கள் முரணாக இருப்பதாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த பத்திரிகையாளர் அரவிந்தாஷன் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனு மீதான விசாரணை டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி சுப்பிரமணியன் பிரசாந்த் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. விசாரணைக்கு ஏற்ற நீதிபதி இந்த விவகாரத்தில் மத்திய உள்துறை அமைச்சகம் 4 வாரங்களில் பதிலளிக்கும்படி நோட்டீஸ் அளித்து வழக்கை ஒத்திவைத்தார்.
கோவிஷீல்டு கொரோனா தடுப்பூசியின் பக்க விளைவுகள் குறித்து விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இங்கிலாந்தைச் சேர்ந்த அஸ்ட்ராஜெனகா நிறுவனம் கண்டுபிடித்த கொரோனா வைரசுக்கு எதிரான தடுப்பூசியை சீரம் நிறுவனம் கோவிஷீல்டு என்ற பெயரில் இந்தியாவில் தயாரித்து அரசுக்கு விற்பனை செய்தது. இந்தியாவில் சுமார் 80 கோடிக்கும் அதிகமானோருக்கு கோவிஷீல்டு தடுப்பூசி செலுத்தப்பட்டது. இந்நிலையில் அஸ்ட்ராஜெனகா நிறுவனத்தின் தடுப்பூசியால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கிலாந்தில் தொடர்ந்த வழக்கு விசாரணையின் போது இந்த தடுப்பூசியால் அரிதாக வெகு சிலருக்கு ரத்தம் உறைதல் பிரச்சினை ஏற்படும் என அஸ்ட்ராஜெனகா நிறுவனம் கூறியுள்ளது. கோவிஷீல்டு தடுப்பூசி இந்தியாவில் அதிகளவில் செலுத்தப்பட்ட நிலையில் அதன் பக்க விளைவுகள் குறித்து விசாரணை நடத்த உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் தடுப்பூசி மூலம் உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கும் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கும் அதிக இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் மனுவில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. தெலங்கானா முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர ராவ் 48 மணி நேரத்திற்கு தேர்தல் பரப்புரை மேற்கொள்ள தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. தெலுங்கானா மாநிலம் சிர்சில்லாவில் கடந்த ஏப்ரல் 5ஆம் தேதி பேட்டியளித்த பாரத் ராஷ்டிர சமிதி தலைவர் சந்திரசேகர ராவ் காங்கிரஸ் கட்சி குறித்து இழிவாகவும் ஆட்சேபகரமான வகையிலும் பேசியதாக அம்மாநில காங்கிரஸ் துணைத் தலைவர் நிரஞ்சன் தேர்தல் ஆணையத்தில் புகார் அளித்திருந்தார். இது தொடர்பாக விசாரணை நடத்தி தெலுங்கானா தலைமை தேர்தல் அதிகாரி தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு அறிக்கை அளித்தார். இதையடுத்து தேர்தல் நடத்தை விதிகளை மீறியதாக சந்திரசேகர ராவ் மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்துள்ளது. புதன்கிழமை இரவு 8 மணி முதல் அடுத்த 48 மணி நேரத்திற்கு சந்திரசேகர ராவ் பரப்புரை மேற்கொள்ளக்கூடாது என தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி பொதுக்கூட்டம் பேரணியில் பங்கேற்கக்கூடாது எனவும் தொலைக்காட்சிகளுக்கு நேர்காணல் வழங்கக்கூடாது எனவும் டிவி, நாளிதழ் மற்றும் சமூக வலைதளங்களில் பேட்டியளிக்க கூடாது எனவும் தேர்தல் ஆணையம் ஆணையிட்டுள்ளது. காவிரியில் அதிக குதிரை திறன் மின் மோட்டார்களை பயன்படுத்த முன்னாள் முதலமைச்சர் வழங்கிய அரசாணையை ரத்து செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டம் நெடுங்குளத்தில் காவிரியிலிருந்து விவசாயத்துக்காக தண்ணீர் எடுக்க நீரேற்று பாசன கூட்டுறவு சங்கம் தொடங்கப்பட்டது. இந்த சங்கத்தில் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அவரின் குடும்பத்தினர் 18 பேர் சேர்க்கப்பட்டனர். இந்த சங்கத்தினர் காவிரியிலிருந்து அதிக குதிரை சக்தி கொண்ட மோட்டார்களை பயன்படுத்த ஏதுவாக கடந்த 2020ஆம் ஆண்டு அப்போதைய முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அரசாணையை வெளியிட்டார். இது அதிகார துஷ்பிரயோகம் என்றும் அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்றும் கூறி வெள்ளாளபாளையத்தைச் சேர்ந்த செல்வம் என்பவர் ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்துள்ளார். 27 குதிரை திறன் மோட்டார்களை நெடுங்குளம் நீரேற்று பாசன கூட்டுறவு சங்கத்தினர் பயன்படுத்துவதாகவும் அந்த சங்கத்தினர் காவிரியிலிருந்து தண்ணீர் எடுப்பதை மீட்டர் பொருத்தி கண்காணித்து முறைப்படுத்த வேண்டும் என்றும் கோரியுள்ளார். தமிழ்நாட்டை சேர்ந்த முன்னாள் டிஜிபி கருணாசாகர் ராஷ்டிரிய ஜனதா தளத்திலிருந்து விலகி காங்கிரஸில் இணைந்தார். பீகாரை பூர்வீகமாக கொண்ட கருணாசாகர் தமிழ்நாடு பிரிவு IPS அதிகாரியாக 1991ஆம் ஆண்டு பதவியேற்றார். 2023ஆம் ஆண்டு காவல்துறை பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர் பீகார் துணை முதலமைச்சராக இருந்த தேஜஸ்வி யாதவ் முன்னிலையில் ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியில் இணைந்தார். அக்கட்சியின் செய்தி தொடர்பாளராக இருந்து வந்த கருணாசாகர் திடீரென காங்கிரஸ் கட்சியில் இணைந்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாட்டில் அரசமைப்பும் மக்கள் உரிமைகளும் ஆபத்தில் இருப்பதாக தெரிவித்தார். முற்போக்குவாதியான தாம் காங்கிரஸில் இணைந்தது குறித்து மகிழ்ச்சி அடைவதாகவும் கூறினார்.
சேலம் மாவட்டத்தில் கடன் தவணை செலுத்தாதற்காக கூலி தொழிலாளியின் மனைவியை வங்கி நிர்வாகம் பிணையாக அழைத்துச் சென்ற கொடூரம் அரங்கேறியுள்ளது.
சேலம் மாவட்டத்தில் வங்கிக் கடனுக்கான தவணையை செலுத்தாததால் கூலி தொழிலாளியின் மனைவியை இரவில் வங்கியில் தங்க வைத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் துக்கியம்பாளையத்தைச் சேர்ந்த கட்டுமான தொழிலாளரான பிரசாந்த் வாழப்பாடியில் உள்ள IDFC வங்கியில் 35,000 ரூபாய் கடன் பெற்றுள்ளார். வாரத்திற்கு 770 ரூபாய் என கடனை செலுத்திய நிலையில் வாரத்தவணையை வசூலிக்க வங்கி ஊழியர் சுபா பிரசாந்த் வீட்டிற்கு சென்றுள்ளார். மாலை வரை பிரசாந்த் வராததால் அவரது மனைவியை வங்கிக்கு அழைத்து சென்றுள்ளனர். இதுகுறித்து பிரசாந்துக்கு அவரது மனைவி தகவல் அளித்ததைத் தொடர்ந்து வாழப்பாடி காவல்துறை கண்காணிப்பாளரிடம் பிரசாந்த் புகார் அளித்திருக்கிறார். தனியார் வங்கி மேலாளரிடம் காவல்துறையினர் விசாரித்தபோது கூலி தொழிலாளியின் மனைவியை பிணையாக அழைத்து வந்தது தனக்கு தெரியாது என்று கூறியுள்ளார். இதனையடுத்து தவணைத் தொகையை செலுத்திவிட்டு பிரசாந்த் தனது மனைவியை அழைத்து சென்றார்.
நீ வீட்டில் இருமா, நான் பணம் ரெடி பண்ணிட்டு வர சொன்னேன். கொஞ்சம் தாமதமாயிருச்சு. அவங்க வீட்டில் வந்து சத்தம் போட்டு, நீ உட்காருமா, உங்க வீட்டுக்காரர் வந்து பணம் கட்டிட்டு உன்னை கூட்டிகிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
நான் வரலைங்க சார். மேம் வந்து வர சொன்னாங்க. வந்து வந்து கட்டிட்டு உங்க எங்கள் ஹஸ்பண்ட் வந்து கூட்டிகிட்டு போக சொன்னாங்க சார். அதனால தான் நான் வந்தேன்.
நீண்ட நேரம் காத்திருந்தும் தவணை குறித்தும் பிரசாந்த் குறித்தும் எந்த தகவலும் கூறாததால் வங்கிக்கு அவரது மனைவியை அழைத்து வந்ததாக வங்கி ஊழியர் தெரிவித்துள்ளார்.
சென்னை அம்பத்தூர் சூரப்பட்டு அருகே பழைய வீட்டு உபயோகப் பொருட்கள் கிடங்கில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. புத்தகரம் பழைய வீட்டு உபயோகப் பொருட்கள் பிளாஸ்டிக் பொருட்கள் சேமிப்பு கிடங்கு உள்ளது. இங்கு திடீரென தீ விபத்து ஏற்பட்ட நிலையில் ஊழியர்கள் தீயை அணைக்க முயன்றனர். அந்த முயற்சி தோல்வியில் முடிந்ததால் தீயணைப்பு வீரர்கள் மற்றும் காவல்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். இதையடுத்து அம்பத்தூர், வில்லிவாக்கம், மாதவரம் ஆகிய பகுதிகளில் உள்ள 6 தீயணைப்பு நிலையங்களில் இருந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக போராடியும் தீயை கட்டுப்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டது. இந்த விபத்து காரணமாக மதுரவாயில் பைபாஸ் சாலையில் கரும்புகை சூழ்ந்து வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். இந்த தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் கருகி சேதமடைந்தன. தீ விபத்திற்கான காரணம் குறித்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.
கொளுத்தும் கோடை வெயிலால் தருமபுரியில் உள்ள ஏரியில் நீர் வறண்டு மீன்கள் செத்து மிதக்கின்றன. தருமபுரி மாவட்டத்தில் ராமக்காள் ஏரி, சோகத்தூர் ஏரி என 60க்கும் மேற்பட்ட ஏரிகள் பொதுப்பணித்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளன. கடந்த ஆண்டு தருமபுரி மாவட்டத்தில் போதிய பருவமழை பெய்யவில்லை. இதனால் இந்த ஏரிகளுக்கான நீர்வரத்து குறைந்தது. மேலும் தற்போது கொளுத்தி வரும் கோடை வெயில் காரணமாக ராமக்காள் ஏரியின் நீர்மட்டம் வெகுவாக குறைந்துள்ளது. இதனால் தண்ணீர் தடை தட்டி மீன்கள் செத்து மிதக்கின்றன. அங்கு உணவு தேடி வரும் பறவைகளும் உணவின்றி தவிக்கின்றன.
தருமபுரி மாவட்டத்தில் கோடை வெயிலால் ஏற்பட்ட வறட்சி மனிதர்களை மட்டுமல்லாது பறவைகள், மீன்கள் போன்ற உயிரினங்களையும் வாட்டி வதைத்து வருகிறது.
சென்னை விமான நிலையத்தில் 7 அடி உயர கண்ணாடி கதவு திடீரென உடைந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை விமான நிலையம் புதுப்பிக்கப்பட்டு திறக்கப்பட்ட பின்னர் கண்ணாடிகள் விழுந்து நொறுங்குவது தொடர்கதையாக இருந்தது. கண்ணாடிகள், சுவரில் பதிக்கப்பட்டுள்ள கிரானைட்டுகள், மேற்கூரையாக அமைக்கப்பட்டுள்ள ஃபால்ஸ் சீலிங் ஆகியவை 90 முறைக்கு மேலாக விழுந்து விபத்து ஏற்பட்டுள்ளன. அதன் பின்னர் 2 ஆண்டுகளாக விமான நிலையத்தின் கண்ணாடி உடையும் பிரச்சினை ஓய்ந்திருந்த நிலையில் கடந்த ஆண்டு ஒரு கண்ணாடி கதவு உடைந்து விழுந்தது. இதேபோல தற்பொழுதும் ஒரு கண்ணாடி கதவு உடைந்துள்ளது. விமான நிலையத்தின் உள்நாட்டு முனையத்தில் VIPக்கள் செல்லும் 4ஆம் எண் வழியின் நுழைவு வாயிலில் இருந்த 7 அடி உயர கண்ணாடி கதவு பயங்கர சத்தத்துடன் உடைந்தது. ஆனாலும் அது சிதறி விடாமல் இருந்தது. உடனடியாக அங்கு விரைந்த விமான நிலைய ஊழியர்கள் உடைந்த கண்ணாடி கதவை அகற்றி புதிய கதவை மாற்றினர். வெப்பத்தால் கண்ணாடி நொறுங்கியதா அல்லது விமான நிலையத்தில் நடைபெறும் கட்டுமான பணியின் அதிர்வால் உடைந்ததா என விமான நிலைய அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சென்னை அண்ணா சாலையில் உள்ள உணவகத்தில் சாப்பிட வந்த வாடிக்கையாளர்களை வடமாநில பணியாளர்கள் தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அண்ணா சாலையில் உள்ள சங்கம் உணவகத்தில் இளைஞர்கள் இருவர் சாப்பிட வந்துள்ளனர். அப்போது அந்த இளைஞர்கள் அமர்ந்த இடத்திலிருந்து வேறு இடத்தில் அமர சொல்லி வடமாநில பணியாளர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். இதற்கு மறுப்பு தெரிவித்த இளைஞர்கள் அங்கேயே அமர்ந்தனர். இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. வாடிக்கையாளர்களான இருவரையும் வடமாநில பணியாளர்கள் சரமாரியாக தாக்கியுள்ளனர். கட்டை, கரண்டி உள்ளிட்ட பொருட்களால் தாக்கியதால் இளைஞர்கள் இருவரும் காயமடைந்தனர். இதில் ஒருவர் காவல்துறையில் பணியாற்றுகிறார் என கூறப்படுகிறது. பொதுமக்கள் அளித்த புகாரின் பேரில் நிகழ்விடத்துக்கு வந்த போலீசார் சம்பவம் குறித்து விசாரித்து வருகின்றனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜவ்வாதுமலை அருகே நிலப்பிரச்சினை காரணமாக நாட்டு துப்பாக்கியால் சுட்டதில் விவசாயி காயமடைந்தார். புதுநாடு வழுத்தலம்பட்டு பகுதியைச் சேர்ந்த காளி என்பவருக்கும் அவரது சித்தப்பா மகன் சம்பத் என்பவருக்கும் இடையே நீண்ட காலமாக நிலப்பிரச்சினை இருந்து வந்தது. இந்நிலையில் காளி தனது நிலத்தில் செடிகளை பராமரிக்க வந்தபோதும் மதுபோதையில் இருந்த சம்பத் அவருடன் தகராறு செய்தார். மேலும் தனது வீட்டில் இருந்து உரிமம் இல்லாத நாட்டு துப்பாக்கியை எடுத்து வந்து காளியை சுட்டார். இதனால் காளிக்கு மார்பு, கை என 6 இடங்களில் காயம் ஏற்பட்டது. அவரை மீட்ட குடும்பத்தினர் உடனடியாக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
அதில் வந்து நம்மளது வந்து தண்ணி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஊறுது, அவங்களுக்கு தண்ணி கிடையாது. அதே போகாம தான். அதுக்கு முன்னே ஒரு 10 மரகா மடக்கிறதுக்கு வழி இல்லை. அப்படி இருந்தேன். கஞ்சி கூட பஞ்சம். சரி, இந்த கிணத்தை வெட்டினா ஏதோ கடவுளை எனக்கு உண்டாக்குனாரு. அதனால ஏதோ இன்னைக்கு 10 மூட்டை நெல் தான் மடக்கிறேன். அவனை 4 மூட்டை மடக்கிறதுக்கு வழி இல்லை. தான் போகாம ஜாஸ்தி ஆகி போச்சு.
காளியை நாட்டு துப்பாக்கியால் சுட்ட சம்பத்தை கிராமிய காவல்துறையினர் கைது செய்து விசாரித்து வருகின்றனர்.
இத்துடன் சூப்பர் 30 நிறைவு பெறுகிறது.